பெரிய பிக்கப்பு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, சிங்கிள் ஓனர், பெரிய பிக்கப்பு. ஒரு மூணு இருபத்தஞ்சுக்கு கொடுத்துடலாம். மூணு இருபத்தஞ்சி. ஐடியா உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணலாம். சென்னையில் இருக்குது வண்டி. பெரிய பிக்கப்பு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, சிங்கிள் ஓனர், பெரிய பிக்கப்பு. ஒரு மூணு இருபத்தஞ்சுக்கு கொடுத்துடலாம். மூணு இருபத்தஞ்சி. ஐடியா உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணலாம். சென்னையில் இருக்குது வண்டி.